கடந்த வருடம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிளிநொச்சி நகரில் இடம்பெற்ற டிப்பர் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேரில் இரண்டு வயது குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. தந்தை, தாய் மற்றும் மகள் ஆகியோர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் தாய் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் சாவகச்சேரி கல்வயல் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய கயன் யாழினி என்ற இளம் தாயே உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த தந்தையும் மூத்த மகளும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.